அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருமணமாகாத ஒரு நபரினுடைய பெயரில் உள்ள சொத்துக்கள் அந்த நபரினுடைய இறப்பிற்கு பிறகு யாருக்கு போகும், யாரை சென்றடையும் அப்படின்றது தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம டாபிக்கா பார்க்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஒரு நபர் வந்து திருமணமாகாமலேயே இறந்து விடுகிறார். அந்த நபருக்கு வந்து ஏற்கனவே அவருடைய தாய் மூலமாகவோ இல்ல தந்தை மூலமாகவோ சொத்துக்கள் வந்து அவரோட பேர்ல இருக்கு. ஸோ இப்போ அந்த நபர், அந்த பர்சன் வந்து இறந்துடுறாங்க அப்படின்னும் பொழுது அவருடைய சொத்துக்கள் வந்து அவருடைய இறப்புக்கு அப்புறம் யாருக்கு போகும் அப்படின்றது வந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கு. ஸோ இப்போ இதுல பாத்தீங்கன்னா நம்ம யாருக்கு போகும்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது வந்து இந்திய வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல வந்து தெளிவா கொடுத்திருக்காங்க. அதாவது Hindu succession act nineteen fifty சிக்ஸ்ல வந்து இதை பத்தின விஷயங்களை தெளிவா கொடுத்திருக்காங்க. இப்போ ஒரு நபர் திருமணம் ஆகாமலே இறந்துடுறாரு, அவரோட பேர்ல சொத்து இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவருடைய இறப்புக்கு அப்புறமா அவருடைய சொத்துக்கள் யாருக்கு போகும் அப்படின்னா, ஓகே, சாதாரணமாக திருமணமான ஒரு நபர் அப்படின்னா சொத்துக்கள் வந்து எப்படி பிரிக்கப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, class one legal heirs, class two legal heirs, முதல் நிலை வாரிசுதாரர்கள், இரண்டாம் நிலை வாரிசுதாரர்கள்னு சொல்லி அந்த இந்திய வாரிசுரிமை சட்டத்துல சொல்லியிருக்கிறதன் அடிப்படையில வந்து சொத்துக்கள் பிரிக்கும். ஓகே, இப்போ இன்கேஸ் வந்து அவர் திருமணம் ஆகல, திருமணம் ஆகாம இறந்துடுறாங்க அப்படின்னு பொழுது அப்ப அவருடைய சொத்துக்கள் எப்படி பிரிக்கப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ திருமணமாகாத நபரினுடைய தாய்க்கும் தந்தைக்கு இல்ல அவரோட கூட பிறந்த சகோதரர் சகோதரி பிரதர் சிஸ்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த சொத்துக்கள் வந்து சமமா பிரிச்சு எடுத்துக்கலாம், அதற்கான உரிமை உண்டு. இப்போ இன்கேஸ் திருமணம் ஆகிற ஒரு திருமணமாகாத ஒரு நபர் வந்து அவருடைய இறப்புக்கு முன்னாடியே ஒரு உயில் எழுதி வச்சிடுறாரு. என்னுடைய இறப்புக்கு அப்புறம் என்னுடைய இந்த சொத்து, என்னோட பேர்ல இருக்கக்கூடிய என்னுடைய சொத்தானது இந்த நபருக்கு தான் போகணும். ஸ்பெசிஃபிக்கா யாராவது ஒரு பிரதருக்கோ இல்ல அம்மாக்கு இல்ல அப்பாக்கு இல்ல ஏதாவது ஒரு சிஸ்டருக்கோ இவங்களுக்கு தான் என்னுடைய சொத்து போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு உயில் எழுதி வச்சிடுறாங்க அப்படின்ற பட்சத்துல அவருடைய இறப்புக்கு பின்னாடி அந்த உயிலை அடிப்படையா வச்சுதான் அவருடைய சொத்துக்கள் வந்து பிரிபடும். ஓகே, இப்ப இதுலயே இன்னொரு சந்தேகம் என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை ஒரு நபர் வந்து இறந்துடுறாங்க, அந்த நபருக்கு வந்து திருமணமும் ஆகல, அப்பா அம்மாவும் உயிரோட இல்ல, கூட உடன் பிறந்த சகோதரர் சகோதரிகளும் யாருமே இல்லை அப்படின்னு பொழுது இப்போ அந்த சொத்து வந்து யாருக்கு போகும், யாருக்கு அதுல உரிமை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து இரண்டாம் நிலை வாரிசுதாரர்கள் அப்படின்ற மாதிரியான நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து சட்டப்படி சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ அவரோட அப்பா வழி சொந்தங்கள் இல்ல அம்மா வழி சொந்தங்கள், அத்தை மாமா இந்த மாதிரி வந்து நிறைய சொந்தங்கள் இருக்காங்க இல்லையா? ஸோ இவங்கள் இவங்க யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களோட வகையில வந்து போகும். ஒருவேளை அந்த நபரோட இறப்புக்கு அப்புறமா அவருக்கு யாருமே சொந்த பந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு யாருமே இல்லை, ஆனா அவருடைய நேம்ல வந்து நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு அப்படின்னும் பொழுது அந்த சொத்துக்கள் யாருக்கு போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த சொத்துக்கள் வந்து அரசு தன்னுடையதாக்கி எடுத்துப்பாங்க. கவர்மெண்ட்க்கு வந்து அந்த ப்ராப்பர்ட்டிஸ் போயிடும் அப்படின்றதும் வந்து சட்டப்படி சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். இப்போ இதுல இன்னொரு இம்பார்ட்டன்டான மேட்டர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை அந்த திருமணமாகாத நபர் ஒரு குழந்தைய வந்து தத்தெடுத்துக்கிறாங்க, அடாப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னும் பொழுது அந்த குழந்தைக்கும் அவருடைய இறப்புக்கு பிறகு இந்த சொத்துக்களானது போகும். ஏன்னா சட்டப்படி ஒரு குழந்தைய வந்து திருமணமாகாத நபர் ஏதோ ஒரு காரணத்தினால அடாப்ட் பண்ணி இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல அந்த குழந்தைக்கும் வந்து சட்டப்படி இந்த சொத்துல வாரிசு உரிமை இருக்கு அப்படின்றதும் வந்து சட்டப்படியான ஒரு முக்கியமான ஒரு தகவல். சோ ஒரு நபர் வந்து திருமணம் ஆகாத ஒரு நபர் எந்த விதமான உயிலும் எழுதி வைக்கல அப்படின்ற பட்சத்துல அந்த சொத்துக்கள் வந்து நான் மேல சொன்ன அடிப்படையில அந்தந்த நபருக்கு பிரிஞ்சு போகும். ஒருவேளை அவர் உயில் எழுதி வச்சு என்னுடைய சொத்துக்கள் என்னுடைய இறப்புக்கு அப்புறம் இவங்களுக்கு தான் போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு உயில் எழுதி வச்சிருக்காங்க அப்படின்ற பட்சத்துல அந்த உயிலின்படியே அந்த நபரினுடைய சொத்துக்களானது பிரிக்கப்படும். ஸோ இதுதான் வந்து ஆஹ் திருமணமாகாத நபரினுடைய சொத்துக்கள் எப்படி பிரிக்கப்படும் அப்படின்றதுக்கான விளக்கம். இதுல நம்ம class one legal heirs, class two legal heirs அப்படின்ற டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டானது. முதல் நிலை வாரிசுதாரர்கள் யாரு, இரண்டாம் நிலை வாரிசுதாரர்கள் யாரெல்லாம் வருவாங்க அப்படின்றது இதை நான் வந்து என்னுடைய அடுத்த வீடியோல நான் டீட்டெயில்டா ஒரு வீடியோவா போடுறேன். ஸோ இன்னைக்கு இந்த திருமணமாகாத நபரினுடைய சொத்துக்கள் எப்படி பிரிபடும் அப்படின்றதுக்கு நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தது அப்படின்னா என்னுடைய வீடியோஸை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்னோட சேனலை. Thank you, thank you so much.